வந்தோடனே வேலை ஆரம்பிச்சிச்சு பாருங்க. ம் சரி, நம்ம அப்படியே கொஞ்ச நேரம் விளையாடுவோம். எடுத்ததுமே அவன் மட்டும் வந்தான், காண்டாயிருவேனே இன்னைக்கு. இங்கே தான் அவுட் ஆனேன். எந்த வழியாக வருவான்னு வேற தெரியாது எனக்கு. ஏ ஏம்மா, இப்போதான் சொன்னேன், ஸ்ட்ரெயிட்டாக வருது என்னை அடிக்கிறதுக்குன்னு. நான் இங்கே இல்லை, நான் மேலே போகிறேன் போ. என்னை அசால்ட்டாக வந்து போட்டு தள்ளிடும் இந்த இடத்துல இருந்திருந்தேன்னா. மேலேயா இருக்கிற நீ?
இங்கே இருக்க சொல்லிட்டேன்.
Can't leave yet, I need to find bags. இந்த வாட்டி எக்ஸிட் மேலே இருக்குது, பார்த்துட்டேன். எக்ஸிட் எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டேன்.
பேர் ஞாபகம் வச்சுக்க போன முறை பேர்
எக்ஸிட் ஞாபகம் வச்சுக்கணும், மறந்துடக்கூடாது. ஞாபகம் வச்சுக்கிறேன்.
போன முறை பேர்
என் முன்னாடி மட்டும் அது வந்தது, அவ்வளோதான். நான் ரீடிங் ரூம் ஆண்ட இருக்கேன்.
ஏய் நான் மாட்டிக்கினேன்டா. ஏய் நான் மாட்டிக்கினேன்டா.
எங்கே இருக்க?
ஓ தப்பிச்சிட்டேன் தப்பிச்சிட்டேன்.
அதுக்கிட்டேயா இருக்க?
ஆமாண்டா, ரூம்ல வந்து உள்ள வந்துச்சுடா ரூம்குள்ள. எங்க போறதுன்னு தெரியல.
லைப்ரரி சுற்றி பார்த்துன்னுக்கிறேன், அது வரப்போதா? நடுவில் இருக்குதா?
ஆமா போயிடுச்சு இங்க வந்து.
நான் இன்னும் கீழே போகணுமே. இப்போ பேஸ்மெண்ட்டில் தான் மிச்சம் இருக்கிற பேக் இருக்கும்.
நான் இப்போ
என்கிட்ட ஒரே ஒரு கன்று இருக்கு.
வீடியோ பாரு.
வீடியோ பார்த்தோன்னா இந்த இது சிக்னல் கட் ஆயிரும். பேய் வேறு எங்கே இருக்குதுன்னு தெரில. இப்போதைக்கு நான் பார்த்து
சென்டர்ல இருக்கு, சென்டர்ல இருக்கு.
நான் மேலே இருக்கேன். மேலே வரமாட்டேங்குது.
ஏய், நான் உனக்கு வீடியோ கால் வரா?
நடுவுலையா இருக்கு?
ஆமாம்,
நான் இங்கே தான் இருக்கேன்.
நான்
வருது வருது, என் பின்னாடி என்கிட்ட வருது, என்கிட்ட வருது, என்கிட்ட வருது. மேலே மேலே வருது.
கேக்குதா?
போ.
வழி தெரியல.
நான் கீழே போகிறதுக்கு வழி தேடினுக்கிறேன். கொஞ்ச நேரம் கம்முனு.
இங்கே மட்டும் வந்துச்சு கதையே இல்லை.
இல்லை வேலை மேலே வந்த உடனே எஸ்கேப்.
ஏ, அப்போ கீழே தான் வருமா? கண்டிப்பாக அவுட்.
இங்கே இல்லை, இப்போதைக்கு நான் தப்பிச்சேன்.
நான் அவுட் தான்.
சரியான நேரத்தில் கால் வந்து சரி ஜோலி முடிஞ்சிருக்கும்.
ஐயோ, ஏ அவுட்ரா.
ஏன் ஃபாஸ்ட்டாக வருதா என்ன? எங்கே இருக்கிற?
சின்ன ரூம்ல பெல்லு வச்சுட்டாங்க.
ஐயோ,
அப்போ
இப்போ அது எந்த பக்கம் வரும்னு தெரியலையே. அப்பா நடுவில் இருக்குதா?
வெளியில தான் சுற்றி.
அது இப்போ எங்கே இருக்குன்னு சொல்லு.
ஏன் மேலே வரேன்?
கீழே போயிட்டு எல்லா பேக்கையும் எடுத்துட்டியா?
ஆ, கீழே எடுத்துட்டேன். கீழே போல, கீழே.
லூசா, நான் கீழே தான் கேட்குறேன்.
ஏன் இங்கே தான் இருக்கியா?
இப்போ நான் இங்கே தான் அது மேலே ஏறி வந்தது.
ஏன் எனக்கு வழி தெரியும், வா.
இப்படி ஸ்ட்ரெயிட்டாக போனால் கீழே இறங்கலாம், அது எனக்கும் தெரியும்.
ஏ, எங்கடா இருக்க?
அது இங்கே தான் இருந்தது.
எங்க இருக்க? ரூம்குள்ளேயா இருக்க?
இல்லை வெளியே இருக்கேன். அது ஃபாஸ்ட்டாக வருது.
யாரும் நோட் பண்ணுறாங்க.
கீழே போட்டா
கீழே தான்
அது இங்கே தான் இருக்கு.
சென்டர்ல இல்லை, இப்போ கீழே தான்.
ஏய் சென்டரில் இருக்குதுடி, நான் இருக்கிற இடத்துல.
நான் இறங்கி சென்டர்ல
இப்போ தான் சென்டரில் இருக்குது. நான் கீழே இறங்கணும் இப்போ, அதான் பார்த்துன்னு. என் கிட்ட வரா.
ஐயோ,
காணும் போயிடுச்சு.
ஏய், கீழ் நடுவுலயே நீ எந்த ரூமையும் சரியாக செக் பண்ண காணோம். எல்லாத்துலேயும் காசு அப்படியே இருக்கு.
ஏன் நான் எடுத்தேன். சரி. எங்க
ஆமாம், என்கிட்ட இருக்குது. ஏய், அப்படியே சைலண்டாக இருந்துரு, கக்கூசு திறந்துடாத. ஏய், இப்போ எதுக்கு நீ போயிட்டு அந்த இது திறந்து பார்த்துன்னு? எக்ஸிட் நீ இப்போ கொடுத்து
கீழே வந்துட்டாரு.
மேலே இருக்கா?
ஆமா ஆமா.
மேலையா? சரி, நான் கிரவுண்ட் ஃப்ளோர் போகிறேன். நான் போகிறேன், பேஸ்மெண்ட் தான் போகிறேன்.
கீழே வந்துச்சு.
நான் பேஸ்மெண்ட் வந்துட்டேன்.
இப்போ சேஃப்டிக்கு பார்த்து
ஏய், நீ எத்தனை பேகு?
ஒயிட் கலர் பார்த்துட்டு
ஐயோ, இன்னும் ஒரு பேக், ஒரு பேக், ஒரு பேக், ஒரு பேக், ஒரு பேக். புடிச்சிட்றா புடிச்சிட்றா, விட்றாத. ஒரே பேக், ஒரே பேக். ஆஹா, முடிச்சிட்டேன்டி.
ஏய், எனக்கு தெரிஞ்சு கீழே போயிடுச்சு.
மேலே இருக்கியா நீ?
கீழே இருக்கு சென்டர்ல.
என்கிட்ட இருக்காது இப்போ. பேஸ்மெண்ட்டா?
மேலே. ஏய், பேஸ்மெண்ட்.
நின்றுடுச்சு.
ஏய், எக்ஸிட் பக்கத்துல தாண்டி வந்துட்டேன். இங்க வந்து எப்படியா வருவேன், இங்க வந்து அப்படிதான் இறங்கி போவேன். சூப்பர். எனக்கு தெரியும் எக்ஸிட் இருக்கு. இப்போ பக்கத்துல வந்து ஏய், வெளியே தந்துச்சு. ஏய், மேலே
அது நான் இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்துன்னு இருக்கிறேன்.
எப்போ? ஏய், மேலே போ.
மேலையா?
ம், உண்மையிலே இங்கே
நிஜமா? கீழே இறங்குது.
மேலே மேலே வந்துச்சு.
சரி, நான் நடுவுக்கு வந்துட்டேன். ஏன் சென்டரில் இருக்குது. நான் இப்போ மேலே வர பார்க்குறியா?
ஏய்,
நீ பக்கத்து ரூம்ல இருக்கிறியா? இங்க இருக்கு, பக்கத்து ரூம்ல. ஏய், நடுவில் இருக்கு. நீ மேல் ஃப்ளோர்ல இருக்கிறியா?
எங்க
அதுதான். சரி, இப்போ மேலே வந்துச்சா?
வந்துச்சு. ரெண்டு பேருக்குமே ஒரே
அந்த ஓட்ட ஓட்டையா தெரியத்துல தெரியுமே.
அதான் நான் சைடில் இருந்தேன், உண்மையிலே சைடில் இருந்தேன்.
சரிதான்.